அஹ், நீங்கள் வடகிழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறண்டா வந்து இன்றைக்கு இந்த இராணுவத்துடைய பிரசன்னத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருபது பிரிவுகளில் வந்து பதினாறு பிரிவுகள் வடகிழக்கில் இருக்கு. அதுவும் விசேஷமாக வடக்குல வந்து பதினாலு பிரிவுகள் இருக்கு. நேவி வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பொதுமக்களுடைய காணிகளை பிடிச்சு நேவி கேம்ப் போட்டிருக்கு கரையோரம் முழுக்க. ஆ, இன்றைக்கு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து ரெண்டு பொதுமக்களுக்கு வந்து ஒரு ச- இராணுவ சிப்பாய். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பதினாலு பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய். வன்னி மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் வந்து அ, பத்து அ, அ, ம- பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய். இந்த போரை வென் வென்றெடுத்தவர்கள் என்று புகழ் பாடுறார்கள் தங்களை பற்றி. அந்த அளவு தூரத்துக்கு தங்களோட புலனாய்வு திறமாக இருக்குது என்று எல்லாம் சொல்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த மாதிரியான மோசமான நிலைமை வடக்கிலே இருக்கிறதாக இருந்தால் உண்மையிலே நினைக்கிறீங்களோ வந்து இந்த இராணுவத்துடைய முழு பங்களிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட மோசமான நிலைமை உருவாகலாம் என்று? ஆ, கிரீஸ் பூதம் போன்ற விடயங்கள் வந்து நடைபெற்ற பொழுது தப்பி ஓடுறவர்கள் முழு பேரும் வந்து இராணுவ முகாமுக்குள்ள மு- ஓ- ஓடி ஒளிஞ்ச வந்து தெரிய வந்தது. அதுக்கு பிறகு ஆவா குழு உறுப்பினர்கள் வந்து போலீசாலே வந்து வழி நடத்தப்படுகிறார்கள் என்று இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். இன்றைக்கு ட்ரக்ஸுக்குள்ள உள்ளாக்கப்பட்ட ஆக்கள், அந்த விநியோகம் செய்கிற ஆக்கள் ஓடி ஒளிகிறது வந்து ராணுவ முகாமில். இதுதான் உண்மை. நேவி கேம்ப் ராணுவ முகாமுக்குள்ள தான் ஓடி ஒளிகிறார். இந்த யதார்த்தத்தை விளங்கி கொள்ளாமல் அதே ராணுவம் அதே முப்படைகளையும் வச்சுக்கொண்டுதான் நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க போறீர்கள் என்று கனவு காணாதீங்க. பிரச்சனை எங்கன்றதை சரியா விளங்கி கொண்டு அந்த பிரச்சனையை வந்து அகட்டுங்கோ. இந்த ராணுவம் இன்றைக்கும் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து தமிழர்களை வந்து எதிரியாக பார்க்கின்ற ஒரு மனோநிலையிலே தான் இருக்கிறார்கள் என்றுதான் உண்மை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් පවතින්නේ.